என்னம்மா? ஐயா, என்னடி ஆச்சு? ஐயா, என்னடி ஆச்சு? ஐயோ, என்னடி அம்மா? அடி ஜக்காத்து பேத்துல. என்னடி ஆச்சு?
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில தான்.
போடி தேவடியா.
என்னடி, நீ தாண்டி தேவடியா? நீ தான் தேவடியா? என்ன பார்த்து தேவடியான்றா? யார் வீட்டு தேவடியான்றா? யார் வீட்டு வச்சுக்கிறா? ஜக்காத்து பேத்துல பீலி பண்ணிட்டு பீலியே. வாங்கிட்டு வச்சுக்கிறா.
ஏய், குடுக்கணுமா என்ன பாக்கலையா?
டேய், பில் பண்ணுமா? உனக்கு பில் பண்ணுவேன் நான்.
கொடுப்பா.
எது இது எது வேணாலும் ஆகுமா கம்முனு.
அடி தேவடியா, என்ன வந்து நீ போய் தேவடியாடா?
ஏய், நீ தாண்டி தேவடியா?
தேவடியால போய் தேவடியான்ற சொல்லுவாங்க.
மாமா மாமா மாமா, அந்த பாப்புக்காரன் குத்திட்டு இட்டு போய். சரி, இட்டு போ. எங்க அக்கா தான் இது. சனிரி கடாசி இட்டு போய். துணுக்குடா நீங்களே.
இறங்கி வா.
அப்படி ஏத்துன்றாங்க பாரு மூணு பேரும்.
இறங்கி வா.
இறங்கி வரட்டா? இறங்கி வந்தா சனி வானு பழுகுது.
வேணாண்டி.
ஐயோ, வேணாம் வேணாம்.
ஆமா.
இதோ ஒருத்தன் வரான் பாரு. மாமா.
ஏய் ஏய் ஏய்
மாமா சிரிக்கிறாரு.
என்ன சின்ன சின்ன பாப்பா.
ஆமா
ஏய், அது குண்டு மாமா வச்சுக்கிடி, நல்லா காசு கொடுப்பாரு.
எந்த குண்டு மாமா?
இந்த காய் வெட்டி கட்டினாரு.
அதெல்லாம் இருக்கட்டும். அந்த குண்டு மாமா பாரு துட்டு கொடுக்குற மாதிரியே வந்து அப்புறமா பேர் பொத்துக்குன்னு உட்காந்து. சரி பரவாயில்ல இருக்கட்டும்டி. ஆமா, என்ன பார்த்து நீ அலறுன?
ஐயோ, பணம் வச்சுண்டி.
இன்னும் பணம் காணுமா? நான் இங்க தானே வச்சு நான் பணத்தை எல்லாத்தையும்.
ஆ
அடி பாரு, என்னடி ஒண்ணு கொடுக்கானா?
என்னடி?
அந்த மூஞ்சி வச்சு
கம்முனு.
ஏட்டியா, அந்த மூஞ்சி வச்சா திங்கிறான் பாரு.
அதான் அந்த பசங்க கேட்பாங்க.
அந்த பையன் நாம ஒரு மாதிரியா பாத்துங்கிறான்.
தம்பி இங்க வாப்பா.
கூப்பிடு, என்ன பாத்து பேர்.
ஏய் ஏய் மென்டல்.
ஏய்
ஏய் வாப்பா, ஏது வா.
டேய் கல்யாணா.
வாடா பிரியா. சக்காத்தி பத்தி எப்படி இருக்கு குண்டு பொண்ணு மாதிரி. ஏய் வாடா பிரியா. என்னடா மாமாவா? என்ன இந்த மாமா கூப்பிட்டு? ஏய் இங்க வாடா. டேய் பிரியா, வாடா பிரியா. ஆ ஏம்மா, நீ செத்துல போடுமா இவனை?
ஏய், நீ வச்சுட்டியா செல்லம்?
ஏய் குச்சி வைடா, குச்சி வைடா.
பொய் சொல்லக்கூடாது.
உன் குச்சிக்கு வேலை இல்லடா பிரியா. வச்சுங்கிறான் மத்தவனுக்கு இந்த குச்சி ஜாக்காத்தி பத்தி. ஏய் நல்லா செக் பண்ணுமா, உள்ள விட்டு பாரு. ஓ, அங்க தாமா விட்டான்.
ஏய் திரும்பினா எப்படி திரும்புவேன்? டேய் குட்டி.
ஏய் எங்க வச்சுக்கிறான்?
ஆமா, எங்கதான் வச்சுக்கிறான் ஆளை காணோம்.
ஓ
ஐயோ, என்னடா இப்படி திருட்டு வேலை?
டேய் டேய் டேய்
ஏய் ஆண்டி கிட்ட
டேய் வாடா, டேய் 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 என்னடா பையன் காக்கா தேடிக்கிற பையன்?
ஏய், வந்து வாங்கி போடா.
அடி என் சக்காத்தி பேசுதே.
போயக்கா, ஏன்னா ஒரு பிள்ளை நிக்கிறேன்.
டேய் பையா
பழைய ரோடு கொடுக்கா. கல்யாணா.
வாங்கின்னு போறான் மாதிரி சக்காத்தி பேசுது.
வேற காலேஜ்.
அந்த குழந்தை பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடி வாங்கிச்சு, அதை போடுங்கிறாடா பியா.
இந்தாடா, பீடி பண்ணல உன்னாதாடி. என்னடா சொல்ற?
கோழி நோனே
எனக்கு வெக்கமா இருக்குது.
ஏய், முதல்ல துணி எடு.
சீ, அட பாவிங்களே.
எடுப்பா பாரு.
நீ அது போட்டோன்னு ஒரு மாதிரி.
மொத்தமே
போட்டாவே மாறி போகுது.
சரிம்மா.
ஐயா,
இசையால் பலரை மயங்க வைத்த ஈடல் ரசிகை.
நல்லா இருந்துச்சா என் நாட்டியம்?
அருமையா சூப்பர்மா.
எங்க உள்ள சிசிடிவி கேமராவில பாத்தீங்களா?
நாட்டியம் சிறப்பா இருந்தது. உனக்கு என்ன வேணும் கேளுமா. உனக்கு என்ன வேணும்?
என்ன நான் கூட
என்ன உங்களுக்கு
இல்ல, நான் தரேன்.
அப்பா
பணம், பொன், பொருள் எது வேணும்?
என்னம்மா உதவி வேணும் உனக்கு?
பொன் வேணுமா பொருள் வேணுமா கேளுமா.
சைலண்ட் சைலண்ட்
நீ என்ன ஒண்ணா கேளுமா.
சைலண்ட்.
கொஞ்சம் தயவுசெய்து அமைதியா இருந்தா தான் நாங்கள் பேச அங்கேயும் கேட்கறது. அங்க ஒரு மென்டல் வேற இருக்குது.
மைக்ல மைக்ல
என்னத்த நம்புறது?
ஒரு மைக் எடுத்துன்னு 10 பேர் எப்படி பேச முடியும்?
ஒருத்தரா பேசுங்க, அமைதியாயிடுவாங்க எல்லாம்.
3 மைக் கட்டுங்க. ஆ, கொஞ்சம் நீங்க பேசாம இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் கேட்கும் சாமி. அங்க படுக்காதப்பா, என் பேக் அண்ட வந்து படு.
நீ பேசுமா.
ஐயா, நாட்டியெல்லாம் பாத்தீங்களா?
ஆமாமா. உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, சொத்து வேண்டுமா, சுகம் வேண்டுமா?
கேளுமா, உனக்கு என்ன வேணுமா
என்னம்மா
எதை என்னாலும்
கேளு.
வேணுமா கேளுமா.
கொடுக்க நாங்க
ஐயோ, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏன்
ஐயோ, என்னம்மா அப்படி சொல்லிட்ட?
இல்லம்மா, நான் ஒரு நாட்டியக்காரி.
பார்த்தா தெரியுது.
நானு வீடு கூட இல்லாத பொறுப்போக்குல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
என் நாட்டில் வீடு இல்லாமல் இருக்க மாட்டாது. உனக்கு வீடு தானே வேணும்.
சாப்பாடு கூட வழி கிடையாது எனக்கு.
ஐயோ,
யாரோ இப்படின்னா என்ன என்னது?
பார்த்தாலே பாவமா இருக்குங்க.
எனக்கு இது கூட இல்ல.
என்னது?
சொந்தக்காரு
நாங்களெல்லாம் உன் சொந்தக்காரங்க.
யாருமே கிடையாது.
யாருமே இல்ல.
ஏம்மா நாங்களாம் இருக்க ஏம்மா பயப்படுறீங்க?
ஐயோ, என்னை யாரோ ஒன்னா கூட யாரும்.
அந்தம்மா பாவம் அனாதையாக்குது.
ஆமா,
நான் தான் கூட்டின்னு வந்தேன். புளிமா தாட்டி தான் உக்காந்துங்குது.
ஐயோ,
ஐயோ
ஆ
டேய்,
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சொந்தக்காரர் அவர் தான்.
யார் இவர் உனக்கு?
எங்க பெரியப்பா பையன், எங்க மாமா தான்.
ஏய்,
பெரியப்பா பையன் மாமனா
அண்ணன் முறைக்குமா?
ஆ அது அது எங்க சித்தி பொண்ணு, எனக்கு லவரு.
என்ன முறை? டேய், உனக்கு என்ன வேணும்?
ஏய், தங்கச்சியா உனக்கு?
லவரா? இன்னும் அஞ்சு வீட்டு கலக்கிறாங்க ரெண்டு பேரும்.
தங்கச்சி
என்ன பாருமா,
மாமன்றா இவன் மாமன்றா.
சரிம்மா,
உனக்கு இருக்க இடம் இல்ல.
ஆமா, எதுனா அரண்மனையில எதுனா ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா.
சொந்த பந்தம் யாரும் கிடையாது.
வேலையா?
வேலை தானே கேக்குறாங்க.
அம்மாவை கேட்கலாம் இருங்க.
ஏதாவது ஒரு வேலை கொடுங்க. நீண்ட நாளா உன் தாய் ஒரு வேலைக்காரி வேணும்னு கேட்டுக்கொண்டிருந்தா.
ஏய் எப்படா வருவேன்? வேணா போறா ஒரு வாரம் மட்டுயா?
என்னத்துக்குப்பா?
ஆமா,
என்னங்க?
நீண்ட நாளா வேலை வேணும்னு
சார்ஜர் போறியா போனுங்க?
ஆமாங்க,
இவளை உனக்கு வேலைக்காரி வச்சுக்கலாங்க.
எது மாதிரியா?
வேலைக்கு தான் தேடி கொண்டு இருந்தோம்.
இந்த வீடு இருக்கு.
அம்மா என்ன வேலை?
இரு இரு, சார்ஜர் எடுத்து போ.
பாத்ரூம் தாம்மா கழுவணும்.
இருக்கா?
கழுவி அம்மா.
அம்மா, ஏற்கனவே ஒரு பாட்டி அந்த பாத்ரூம்ல கழுவிருந்தாங்க.
அம்மா
அவங்க இறந்து போயிட்டாங்கடி.
வரமாட்டானா?
அப்படியா?
ஆ,
இந்த அம்மா அறியாதவங்க, அவங்க எப்படி பாத்ரூம்லாம் கழுவாங்க?
எப்போ வருவான் அவன்? ஆச்சு கேட்டுன்னு வரியா அவனை?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேலையில வந்து செய்துதான் ஆகணும்.
சரி ஹாய்டா.
சரிம்மா,
அம்மா, உனக்கு இந்த வேலை சம்மந்தம் தானே?
நான் எந்த வேலை சொன்னாலும் செய்யறேம்மா. ஆமா,
எங்க அம்மாவிட்ட முதல்ல ஒரு உத்தரவாதம் வாங்கிக்க.
உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, தனி விடுதி இருக்கு. எந்த நேரம் வேணாலும் தங்கிக்கலாம், இருக்கலாம்.
கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரணும்,
அம்மா
வந்து வேலை.
சரியா?
தேங்க்யூமா.
எங்க இருக்கு?
பின்னாடி இது அரண்மனை பின்னாடி.
சரி சரி.
ஏமா கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரணும், சரியா?
ஆ சரிம்மா.
சுத்தமா வச்சுக்கணும்.
ஆ
ஆ?
அந்த பெண்ணுக்கு என்ன தேவையோ அனைத்தும் நீ.
நான் செய்யறேங்க.
கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்க.
அதான் கரெக்டாக பார்த்துக்குவாரு.
நீ போமா. நான்
சரி மாமா.
ஏய்,
போய் வா.
டேய், எல்லாம் உன் பொறுப்புல எடுத்துக்கணும் செய்.
அட ஒண்ணும் இல்லைங்க, நீ போமா, நீ போமா.
வெங்காயம் வெங்காயம் மொத்தம் வாங்கி வச்சுக்கோ.
டேய், என்ன பெணா எனக்கு?
பாத்ரூம்
சரி விடு, டேய், சரி விடு. வந்தவருக்கெல்லாம் நமக்கு விருந்து அளித்து விட்டேன்.
சரிங்க.
என் அருமை செல்வங்களே, அயல்நாட்டை வடித்தவளை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
அப்பா. எதற்காகப்பா?
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்கம் விட்டாய். உனக்கேற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் தாய் தந்தை கடமை.
அப்படியா அப்பா? உங்களுடைய விருப்பமே எனக்கு விருப்பம் தான்.
உனக்கு பார்க்கலாம் அல்லவா? மிக்க மகிழ்ச்சி.
தங்கச்சியுடைய திருமணம் முடியட்டும், அதன் பிறகு என்னுடைய திருமணம் நடக்கட்டும்.
என்னங்க சொல்றீங்க?
சரி, சந்தோஷம். சரி, நீங்கள் இருவர் உணவருந்தி ஓய்வெடுங்க.
சரிங்கப்பா.
சரி இருட்டுங்க. ஆமா, அவர் நாடு சுத்தி பார்க்கணுன்றாரு. நான் இட்டுமா வரேன் நான்.
டேய், என் மகனுக்கு துணையா போ, தனியா மட்டும் போ.
சரி சரி.
அதான் ஒண்ணு இல்லை.
மகனே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
நீ போய் டாடா பாய் பாய் see you tomorrow tomorrow. நம்ம தான்
வந்த பிள்ளைகளுக்கு விருந்தளிக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, போகலாம் வாங்க.
புறப்பட வந்து சொல்லிக்கலாம்.
ஆதியாய் அனாதையாய் அருமலை பரலாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வென விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. சூரியபுரி நாட்டிற்கு சென்று கலாவயம் காணவில்லை என் நண்பன்.
கேமரா லைட்டா டவுன் ஆயிருக்கு ஒரு சைடா.
வெற்றி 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 வெற்றிகரமா எப்ப சேர்த்துட்டேன் உள்ள.
என்ன வெற்றி?
அது இளவரசன் இளவரசன் வெளிநாட்டுக்கு வந்தாங்க.
அயல் நாட்டிலிருந்து ஏ சபாஷ்,
அவங்களுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சாங்க. இந்த அம்மா குடும்பம் விட்டுட்டேன். நாத்தி ஆடணும்னு அங்கே தங்க வச்சாங்க.
அற்புதம்! இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
அவ்வளவுதானே?
இனிதான் சூரியபுரி நாட்டுக்கு ஆரம்பம்.
நீ கவலைப்படாத. அங்க என்ன நடக்குதோ மொத்தத்தை நாங்க ரெண்டு பேரும் வந்து சொல்றோம்.
கச்சிதமாக காத்துக் கொண்டிருப்பேன்.
நான் சொல்றேங்க, நீ கவலைப்படாத.
புறப்படலாம்.
போகலாம்.
ஸ்டைலே போனதான் நினைக்கிறேன். கீழே கை ஸ்டைலாக உட்காரலையோ.